கொள்ளையடிப்பதே புதுச்சேரி அரசின் கொள்கையாக உள்ளது என்று மத்திய அரசால் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட துணைநிலை ஆளுநர் வீரேந்திர கட்டாரியா பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சீரான வெளிப்படையான அரசு நிர்வாகத்தை கொண்டுவர தாம் முயற் முயன்றதாக குறிப்பிட்டார். சட்டத்தின்படியும் விதிமுறைகளின்படியும் ஆட்சி புரியுமாறு ஆட்சியாளர்களை அறிவுறுத்தியதாகவும், எனினும் இவை எதுவும் தங்களுக்கு ஒத்துவராது என கருதி கொள்ளையடிப்பதிலேயே ஆட்சியாளர்கள் கவனமாக இருந்ததாகவும் கட்டாரியா குறிப்பிட்டுள்ளார். அதன் காரணமாகவே ஆளுநர் பொறுப்பிலிருந்து தம்மை வெளியேற்ற முதலமைச்சர் ரங்கசாமி முயற்சித்ததாக கட்டாரியா குற்றம் சாட்டியுள்ளார். ஜெயேந்திரர் வழக்கில் மேல்முறையீடு செய்யும் விவகாரத்தில் முறைகேடு செய்து தம்மை சிக்க வைத்து விட்டதாகவும் கட்டாரியா பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆளுநர் வீரேந்திர கட்டாரியாவின் குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி, பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் கட்டாரியா தெரிவித்துள்ள புகார் அர்த்தமற்றது என்று கருத்து தெரிவித்துள்ளார்.
ஒரே ஒரு பதில் மறுப்பு பல விதமான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு அரசு மீது. இன்னைக்கு மதியானம் பிரஸ் மீட்டாவே சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு பதில் மறுப்பு மட்டும். மறுப்பா இல்ல இல்லைன்னா அது அவர் சொல்றது உண்மையா?
இது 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 இதற்கு தேவைப்படும் போது தேவையான பதில் சொல்லுவேன். ஒரு மத்திய அரசு ஒரு துணை ஆளுநர்களை நீக்கியிருக்காங்க, அவருடைய பணியில் நீக்கியிருக்காங்க. அது மத்திய அரசுடைய முடிவு.